Happy Ramzan, happy Ramzan to all Islamic viewers and friends. எல்லாருக்கும் நல்ல சந்தோஷமாக அந்த அல்மைட்டியோட கிரேஸ்னால எல்லாரும் நல்லா இருக்கணும். சகோதரத்துவம், ஃப்ரெட்டர்னிட்டி எனக்கும் நல்லா இருக்கணுங்கிறது என்னோட wishes to all the Islamic friends. Hi, good evening. நம்மெல்லாம் வந்து என்றைக்கும் ஃப்ரெட்டர்னிட்டி, அதாவது சகோதரத்துவங்கிறது எல்லா இதுலேயுமே ரிலிஜியன்லேயுமே அதை தான் சொல்கிறாங்க. மெயினாக அதுதான். என்னென்னா இந்த மாதிரி ஃப்ரெட்டர்னிட்டிங்கிறதுல ஒரு சின்ன இது கூட இருக்கக்கூடாது. யாரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் அந்த சகோதரத்துவத்தை விட்டு கொடுக்கக்கூடாதுங்கிறது தான் சொல்கிறது எல்லா ரிலிஜியனும். இஸ்லாம் ஆகட்டும், கிறிஸ்டியானிட்டி ஆகட்டும், ஹிந்துயிசம் ஆகட்டும், எல்லாமே தான் சொல்லுது. பட் நம்ம லீடர்ஸ் அதை அவங்க டிவைட் பண்ண பார்க்குறாங்க. அதுதான் எதனால் இதுன்னா, நம்ம எப்போ ஒருத்தருக்கு ஒருத்தர் விஷ் பண்ணிப்போம், பிரியாணிங்கிறது கேட்டுப்போம், அதில் ஒரு இதாக ஜாலியாக எல்லாம் பேசிக்கலாம். பட் இவங்க லீடர்ஸ் என்ன செய்கிறாங்க, கரெக்டாக ஹிந்துஸோட சில ஃபெஸ்டிவல்கெல்லாம் சொல்கிறது இல்லை, பட் மிச்ச இவங்களுக்கெல்லாம் வந்து விஷ் பண்ணுறாங்க. அது சொல்கிறதுனால நான் எல்லா இதுலேயும் சொல்லிட்டேன், எல்லா வீடியோஸ்லையும் சொல்கிறேன். முக்கால்வாசி அது நான் என்னோடதுல ரிப்பீட்டடாக ரெப்படேட்டிவாக இருந்தால் கூட அது வந்து இப்போ அவசியமாக இருக்குது. இவங்க செய்ய மாட்டேங்கிறாங்களே, நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணுறது அதானே. லீடர்ஸுங்கிறவங்க நியூட்ரலாக இருக்கணும் அப்படிங்கிறது தான் என்னோட இது. ஒரு பக்கமாக இன்க்ளைன் ஆகக்கூடாது, அது நியூட்ரலாக இருக்கணும். அதுதான் வந்து லீடர்ஸோட ஃபஸ்ட்டு குவாலிட்டி. அதான் குவாலிஃபிகேஷன், குவாலிட்டி எதாக இருந்தாலும் அதாக தான் இருக்கணும். பட் என்ன செய்கிறாங்க, ஒரு பக்கம் ஒருத்தங்க மெஜாரிட்டியை வந்து தாங்கி பிடிக்கிறாங்க, அதான் ஹிந்துத்வா பேசுகிறாங்க, மெஜாரிட்டியை தாங்கி பிடிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் ஒருத்தங்க மைனாரிட்டியை இது பண்ணி அவங்கள வந்து நாங்கள் அவங்களோட பாதுகாவலன்னு சொல்லிட்டு மெஜாரிட்டியை அட்டாக் பண்ணுற மாதிரி, ஹிந்துஸை அட்டாக் பண்ணுற மாதிரி பேசுகிறாங்க. அதான் ஹிந்துத்வா பேசுகிறவங்களும் ஒன்று தான், ஹிந்துஸ் அகெயின்ஸ்டாக பேசுகிறவங்களும் ஒன்று தான் தான் என்னோட நிறைய வீடியோஸில் நான் சங்கி மங்கிங்கிறதெல்லாம் சொல்லியிருக்கேன். இப்போ அது வேண்டான்னா கூட இவங்க விஷ் பண்ணுறப்போ நிறைய பேர் நம்ம தீபாவளிக்கு விஷ் பண்ணல, எல்லாத்துக்கும் விஷ் பண்ணலங்கிறத எதிர்பார்க்குறாங்க இல்லையா? இல்லைன்னா காமனாக எல்லோரும் நல்லா சைலண்ட்டாகவே இருந்துடலாம். லீடர்ஸ் நியூட்ரலாக இருக்கிறவங்க சைலண்ட்டாக இருந்துடலாம். லீடர்ஷிப்புங்கிறது மெயினாக அதுதான் first quality. Okay, let it be. இவங்க கிட்ட எதிர்பார்க்கவே முடியாதுன்னு தெரியுது, இப்படியே தான் அது இருக்குது. ஆனால் ஒருத்தருக்கு ஒருத்தர் பாட் காலிங் த கெட்டில் பிளாக்குங்கிற மாதிரி இவங்க சொல்லிப்பாங்க, அட்டாக் பண்ணிப்பாங்க, அலகேஷன்ஸ் போட்டுப்பாங்க. நமக்கு அது வேண்டாம். எல்லா இஸ்லாமிக் ஃப்ரெண்ட்ஸும் ஏன்னா விரதம் இருந்து அந்த ஃபாஸ்டிங்கிறத இருந்து அவங்க எவ்வளோ ஒரு இதுவாக ஸ்டான்ச்சாக இருந்து ஃபாலோ பண்ணி செய்கிறாங்க இல்லையா? அதில் எனக்கு பெரிய ஒரு ஆச்சரியமானது என்னென்னா, அவங்க அந்த துவா பண்ணுறதாகட்டும், அந்த டைமுக்கு பண்ணுறதெல்லாம் வந்து நான் ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணுற குவாலிட்டி. நிறைய ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட நான் பார்த்துருக்கேன். அந்த துவா பண்ணுறது எல்லாமே நம்ம ஸ்டாஃப் எல்லாம் கூட அந்த மாதிரி தான் கரெக்டாக அவங்களுக்கு அந்த டைமுக்கு அவங்க பர்டிகுலராக இருப்பாங்க. அதெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம். அதனால் இப்போ நமக்குள்ளே அந்த இதே கிடையாது, பிரிவினையே கிடையாது. இவங்க தான் ஃபாரினர்ஸ் மாதிரி செய்கிறாங்க. ஏன்னா நம்ம இவர் முத்துராமலிங்க தேவர் சொன்ன மாதிரி பிரித்தாளும் சூழ்ச்சின்னு பிரிட்டிஷ் பீப்புள் பண்ணுவான். நம்ம லீடர்ஸையெல்லாம் செக்ரிகேட் பண்ணி ஒவ்வொருத்தரையும் தனித்தனி பார்ட்டியாக பிரித்து விட்டால் தான் அவங்களுக்குள்ளே அடிச்சுப்பாங்க. யூனிட்டி இல்லாமல் இருந்தால் தான், அந்த யூனிட்டி இல்லாமல் இருக்கிறப்ப தான் அவங்களுக்கு என்ன ஆகும், அவங்க ஈஸியாக இங்கே ரூல் பண்ணிட்டே இருக்கலாம் அப்படிங்கிறதுக்காக அவங்க செஞ்சிட்டு இருந்தாங்க. பட் இவங்க என்ன மோட்டிவோட செய்கிறாங்கங்கிறது தெரியல. ஃபாரினருங்கிறவனாவது நம்ம மேலே ஒரு அவன் அதிகாரம் இருக்கிறதுக்காக அவன் செஞ்சான். ஆனால் இவங்க நம்ம லீடர்ஸ் தானே, இவங்க ஏன் அந்த மாதிரி செய்கிறாங்கங்கிறது நமக்கு புரியவே இல்லை. அந்த விஷயமே அது அப்படியே தான் இருக்குது. அது என்னைக்கு அவங்க ரியலைஸ் பண்ண போகிறாங்களோ. ஓகே, இப்போ 19th அன்னைக்கு எலெக்ஷன் எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். நம்ம கரெக்டாக தெரியும் இல்லையா? சில பேர் தான் வந்து பிரச்சாரம் பண்ணுறப்போ டேட்டெல்லாம் வந்து ஏப்ரல் 19ங்கிறது நம்ம எல்லாம் ஸ்ட்ராங்காக இருக்கும், தெரியும் இல்லையா நமக்கு. எலெக்ஷன் கமிஷன் சில பேருக்கு தெரியல, அவங்க என்னென்ன மாதிரி மைண்டில் இருக்காங்களோ அதனால மறந்து போயிட்டாங்க. ஓகே, let it be, நமக்கு அது அவசியம் இல்லை, இப்போ இம்பார்ட்டண்ட் இல்லை. பட் என்னன்னா எலெக்ஷன் கமிஷன் என்ன சொல்கிறது தெரியல. ஏன்னா இன்னும் எக்ஸ்டெண்ட் பண்ணிகிட்டே போகிறாங்க. இந்த மாதிரி இது வந்து இன்னும் இந்த உள்ளே கொண்டு போகிற இந்த அமௌண்ட்டுக்கெல்லாம் செக்கிங் பண்ணுறது, ஃப்ளையிங் ஸ்குவாட் பண்ணுது இல்லையா, அதில் இன்னும் ஜாஸ்தி எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டு டில் what டேட்னா June 4 வரைக்கும் கொண்டு போனால் வந்து இதெல்லாம் எப்படி சொல்கிறது சொல்லுங்கள். ஒரு பக்கம் டெமோக்ராட்டிக் டியூட்டியை செய்யணுங்கிறான், அப்புறம் இன்னொரு பக்கம் இந்த மாதிரி செஞ்சால் நம்ம எப்படி யாருக்குமே ஒரு எரிச்சல் தான் வருது இல்லையா. நம்ம June 4 வரைக்கும் செக்கிங் பண்ணுறதுங்கிறது இது ஒன்றும் சாதாரண விஷயம் இல்லையே. எல்லாத்துக்கும் டாக்குமெண்ட்டை ப்ரொடியூஸ் பண்ணு, அதை பண்ணு, இதை பண்ணா, யாரை பிடிக்கணுமோ அங்கே பிடிங்க நீங்கள்லாம். நீங்கள் அதெல்லாம் விட்டுட்டு சும்மா சாதாரண காமன் மேனை இல்லை. ஒரு சாதாரண ஒரு இன்சிடென்ட் என்ன, நமக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட் ஒருத்தர் சொன்னார். அவர் பார்த்த, ஏன்னா வெளியில் எல்லாரும் செக்கிங் நிப்பாட்டுறாங்க இல்லையா, அவர் பார்த்த ஒரு இன்சிடெண்ட்டை சொன்னார். ஒரு பர்சன் வந்து பேங்க்கில் அமௌண்ட் கட்டுறதுக்காக ஒரு 50,000 கட்டு ஒன்று வச்சுருந்துருக்காங்க. அது பேங்க் பாஸ்புக்லாம் காட்டுறாரு, போட போகிறேன்னு சொல்லிட்டு அதை காட்டி இது பண்ணிட்டாராம். அப்போ அந்த செக் பண்ணுற பர்சன்ஸ் வந்து உள்ள பர்ஸ் எடு, அதில் என்ன இருக்குது அதை காட்டு, இது 50 ரூபா இருந்திருக்கு, அந்த 50 ரூபா இது எக்ஸ்ட்ரா தானே, 50,000க்கு கூட இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு இதை இது பண்ணி நீ கலெக்ட் பண்ணிக்க, சரியான இதை டாக்குமெண்ட்டை கொடுத்துட்டு கலெக்ட் பண்ணிக்கோன்னா இதுக்காக அலையிறது எவ்வளோ சொல்லுங்கள். இதெல்லாம் நல்லா இல்லை. எங்கே எந்த ஸ்டேட்டில் நெக்ஸ்ட்டு எந்த ஸ்டேட்டில் எலெக்ஷனோ அங்கே போய் உங்கள் இதை தீவிரமாக பண்ணுங்க. அதை விட்டுட்டு உங்கள்கிட்ட எவ்வளோ ஸ்குவாட் இருக்குது, யாரை பிடிக்கணுமோ பிடிங்க.
மெயினானவங்க அவங்கவுங்க கொடுத்துக்கிட்டு இருக்கிறவங்க கொடுத்து முடிச்சாச்சு எல்லாமேங்கிறாங்க, அதை விட்டுறீங்க. எங்களை மாதிரி பப்ளிக்கை போட்டு இந்த மாதிரி டார்ச்சர் பண்ணால் அவன் வந்து இன்னும் இந்த மாதிரி டெமோக்ரஸி மேலே ஒரு ஓட்டிங் மேலே அவனுக்கு ஒரு வெறுப்பு தான் வரும் அவனுக்கு. இது சரியாக இல்லை இந்த மாதிரி செய்கிறது. ஏன்னா சாதாரண டெய்லி அவன் அவனுக்கு வியாபாரி, அவன் போய் அவனோட இதை அமௌண்ட் எடுத்துகிட்டு போய் தானே அவன் செய்யணும். அப்படி இருக்கிறப்ப அதுக்கெல்லாம் நீங்கள் எப்போ பார்த்தாலும் இது பண்ணால் சரியாக இல்லை. எந்த பார்ட்டி, எல்லா பார்ட்டியோட அந்த கேடர்ஸ் முக்கியமான போஸ்டில் இருக்காங்க பாருங்கள், அவங்களெல்லாம் பாருங்கள், வேறு எப்படி பார்க்கணுமோ பாருங்கள். அதை விட்டுட்டு சும்மா இந்த செக்கிங்கிற பேரில் டார்ச்சர் பண்ணாதீங்க. அதுவும் தவிர இந்த தடவை இன்னும் எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டே போனீங்கன்னா அது நல்லா இல்லை. ஜூன் 4 வரைக்கும் வந்து இது பண்ணிங்கன்னா, எக்ஸ்டெண்ட் பண்ணிங்கன்னா என்ன இது அர்த்தம் சொல்லுங்கள்? டெய்லி லைஃப்பில் வெளியில் போகிறது வர்றதுக்கெல்லாம் அவங்கள்ட்ட இது பண்ணிக்கிட்டு செய்யணுங்கிற மாதிரி கொண்டு போனீங்கன்னா பப்ளிக்கு இது ஒன்றும் டெமோக்ரஸி இல்லை. அப்புறம் உங்கள் இதில் வீக்கனாக காட்டுது உங்கள் சைடை. நீங்கள் கரெக்டாக இருந்திருந்தீங்கன்னா எங்கே பிடிக்கணுமோ, எப்படி பிடிக்கணுமோ, யாரை பிடிக்கணுமோ, எந்தெந்த ஸ்டேட்டில் நெக்ஸ்ட்டோ அங்கே போய் பாருங்கள் ஸ்குவாடை வச்சு. இங்கே ஒரே இதில் போட்டு டார்ச்சர் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா அதை எக்ஸ்டெண்ட் பண்ணுறதும் நல்லா இல்லை. செக்கிங்கிற பேரில் இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயத்த கூட ரொம்ப டீட்டெயில்டாக ஒரு 50 ரூபா 100 ரூபா கூட வச்சுருக்காங்கிறது கூட பிடிக்கிறதுங்கிறது அதுவும் நல்லா இல்லை. இது வந்து மக்களை வந்து இவ்வளவு தூரம் இந்த வெயிலில் சூரியன், இந்த சூரியன் தான் போட்டு இன்னும் வேறு அலர்ட்டு, எல்லோ அலர்ட்டு, அந்த அலர்ட்டு கொடுக்குறீங்க. இதில் நீங்கள்லாம் வேறு இந்த மாதிரி செய்யாதீங்க. எந்த இடத்துல அதெல்லாம் வந்து எவ்வளோ தூரம் ரொம்ப ஈஸியாக நடக்குதுங்கிறாங்க, அதெல்லாம் விட்டுடுறீங்க. இப்போ ஏதோ பிடிச்சதெல்லாம் என்ன கணக்கு, அதெல்லாம் விட்டுட்டு இப்போ இந்த இதில் வந்து வச்சுக்கிட்டு இன்னும் எக்ஸ்டெண்ட் பண்ணுறது நல்லாவே இல்லை. எல்லாரோட சின்ன சின்ன தொழில் நடத்தினா பாருங்க, அவனுக்கு தான் ரொம்ப கஷ்டம். அவனோட வருத்தம் எவ்வளோ இருக்குது, அதை போய் அந்த சின்ன சின்ன இதில் போய் கையை வச்சிங்கன்னா இது பெரிய ஒரு இதாக இருக்குது. அதே மாதிரி வெக்கேஷன் டைமில் எல்லாரும் அவங்கவங்க என்ஜாய் பண்ணணும்னு நினச்சி ஏதோ வாங்குறதுக்கு போகலாம், எது வேணா. ஒவ்வொருத்தரும் இப்போ ஒரு ஃபேமிலியாக போகிறாங்க அப்படின்னா ஒவ்வொருத்தர் கையில் இருக்கும் அமௌண்ட்டு. இதெல்லாம் வந்து நம்ம தான் எக்கானமியில் ரொம்ப ரைஸ் ஆகிருக்குமே, அப்படி இருக்கிறப்ப எல்லார் கையிலையும் காசு இருக்காதா? நீங்கள் அதுலேயும் வந்து இது பண்ணணுன்னு பார்த்தா சரியாக இருக்காது. இதெல்லாம் கொஞ்சம் கஷ்டம். இது டாலரன்ஸ் லெவலுங்கிறது எல்லாருக்குமே அது லிமிட்டை தாண்டி போனால் அது எல்லாரும் ஒன்றே அலறுவாங்க. நீங்கள் எதிர்பார்க்குற அந்த டெமோக்ராட்டிக் டியூட்டியை செய்கிறதுக்கு யாருக்கும் எரிச்சல் தான் வரும். நம்மளை டார்ச்சர் பண்ணுறது என்ன டெமோக்ரஸின்னு. ஓகே, தென் அடுத்தது அதான் நான் ஆல்ரெடி சொன்ன சில விஷயங்கள் தான். என்னென்னா ரிப்பீட்டட் தான், அதான் திருப்பி திரும்பி சொல்கிற மாதிரி தான் இருக்கும். திருப்பி திருப்பி சொல்கிறேன், திருப்பி திருப்பி சொல்கிறேன்னு.
நம்ம நேஷ்னல் ரிவர்ஸ் லிங்கிங் ப்ராஜெக்ட் இருக்குது பார்த்தீங்களா? அதை நம்ம என்ன செய்யறப்ப நம்ம ஒன்றும் இல்லை, இப்போ பார்லிமெண்ட் எலெக்ஷனுங்கிறது நேஷ்னல் பார்ட்டிஸுக்கு செய்கிற இது. பட் இந்த நேஷ்னல் பார்ட்டிஸ், அதாவது பெரிய பார்ட்டி வந்து எது அங்கே ஃபார்ம் பண்ண போதோ, கவர்மெண்ட் ஃபார்ம் பண்ண போதோ, அவங்க ரீஜனல் வைஸாகவும் வந்து சின்ன சின்ன எல்லா ரீஜனில் இது பண்ணாதான் அவங்க வந்து மெஜாரிட்டி காட்ட முடியும். ஆனால் அவங்களே நேஷ்னலைசேஷனுங்கிறது அந்த இதில் அவங்களுக்கு இல்லை, அதை கவனிக்கிறது இல்லை. இந்த ரிவர்ஸ் ப்ராஜெக்டை எந்த கவர்மெண்ட் இது வரைக்கும் அதில் அக்கறை இது பண்ணாங்க? ஒருத்தர் கான்சன்ட்ரேட் பண்ண மாதிரி தெரியலையே, அந்த இதில் கன்சர்ன் கொடுத்த மாதிரி தெரியலையே. ஜல் சக்திங்கிற அந்த டிபார்ட்மெண்ட் வந்து அதை ஃபார்ம் பண்ணி 2005லேயும் 6லேயும் இது பண்ணி இந்த லிங்கிங் ஆஃப் ரிவர்ஸ்ன்னு சொன்ன ப்ராஜெக்டுக்கு செஞ்சுருக்கலாமே. ஆனால் ஒவ்வொரு நேஷ்னல் பார்ட்டியும் அது என்ன செய்யுது, சென்டரில் ஒன்று சொல்லுது, பட் அதை ஃபார்ம் பண்ணுது. இந்த கமிஷன்ஸ் மாதிரி தான் ரிப்போர்ட்டு கொடுத்தது வந்து ஆக்ஷன் எடுக்காமல் இருக்கிற மாதிரி அவங்க அங்கே ஃபார்ம் பண்ணுறாங்க. பட் இங்கே உள்ளே வரும்போது ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கும் தகுந்த மாதிரி, அந்த வெல்ஃபேருக்கு தகுந்த மாதிரி, அவங்களுக்கு தகுந்த மாதிரி அந்த ஓட்டுக்காக அப்படி செஞ்சால் அப்புறம் எல்லாருக்கும் வேண்டிய ஷேருங்கிறது கிடைக்காம இருக்கு இல்லையா? அந்த வாட்டருங்கிறது எல்லாம் டிஸ்ட்ரிபியூட்டடாக ஈவனாக இருக்கணும், எல்லா இடத்துலையும் ஒரே மாதிரி இருக்கணும். அது கிடைக்காம ஒரு பக்கம் இதாகவும் ரொம்ப பேரன் லேண்டாகவும் இன்னொரு பக்கம் ஃபெர்டைலாகவும் இருக்கிறது நல்லா இல்லை. அது மாதிரி ஆகாமல் நீங்கள் ட்ரையாக போகிற மாதிரி சில இது எவ்வளோ பேர் அக்ரிகல்ச்சருக்கு எப்பவும் கான்சன்ட்ரேஷன் கொடுக்கறதில்ல. ரெகுலர் ட்ரிங்கிங் வாட்டருக்கே கிடைக்காத அளவுக்கு எவ்வளவு சின்ன சின்ன ரிமோட் வில்லேஜஸ் எல்லா இடத்துலையுமே இருக்குது, யூனிஃபார்மாக நிறைய இடத்துல இருக்குது இந்தியா ஃபுல்லாகவே. அதுக்கெல்லாம் நீங்கள் கான்சன்ட்ரேட் பண்ண மாட்டேங்கிறீங்க. மெயினாக அப்படியே ரோட்டில் நீங்கள் வரும்போது போடுற ரோட்டில் எல்லா ரோட் ஷோன்னு பண்ணிட்டு வந்தால் மட்டும் பத்தாது. ரோட் ஷோன்னு புதுசாக ஆரம்பிச்சிருக்காங்க, அது என்னவோ அந்த ரோட் ஷோ எப்போவும் ஏதாவது ஒரு நேம் வச்சிடுறாங்க இவங்கெல்லாம், ஒவ்வொரு இதுக்கும் ஒரு நேம் வைக்கிறாங்க. அதை பற்றி நமக்கு இது இல்லை ரோட் ஷோ செய்கிறது. பட் அதான் இவங்க வரும்போது ரோடு போடுறது, இவங்க வரும்போது அங்கங்கே தண்ணி வர மாதிரி டேப்பை வைக்க வேண்டியது, இதெல்லாம் எவ்வளோ நாளைக்கு இந்த ஒரு நாள் குத்துக்கு மீசையை வச்சா மேடை இல்லைன்னு அது மாதிரி செய்யாதீங்க. காலத்துக்கும் பேசுகிற மாதிரி இருக்கிற இதுவாக அந்த மாதிரி ப்ராஜெக்ட்ஸுக்கு நீங்கள் எல்லாரும் கவனம் கொடுக்கணும். ஏன்னா இது வரைக்கும் அந்த நேஷனலைசேஷன் ஆஃப் ரிவர்ஸ் லிங்கிங், அந்த லிங்கிங் ப்ராஜெக்டை, ரிவர்ஸ் லிங்கிங் ப்ராஜெக்டை இதே பண்ணல. எவ்வளவோ ரிவர்ஸ் எல்லாம் கணக்கெல்லாம் வந்து எடுத்தால் தெரியுது இல்லையா? அதை வந்து கரெக்டான இதுவாக லிங்க் பண்ணுறதுக்கு உண்டான இதை வச்சு சீக்கிரம் அதை செய்ய பாருங்கள். டைம் எவ்வளவு டைம் அதுக்கெல்லாம்? 2005னா இப்போ 24 25 வரப்போகுது. 20 இயர்ஸாக இதோட இது என்னங்கிறது எல்லாருக்கும் தெரியணும் இல்லையா? அதை பற்றி பேச மாட்டேங்கிறீங்க. எங்கேயுமே எந்த லீடர்ஸும் வந்து இது கிடைக்கிறத பற்றி பேசுறது இல்லை. அதான் இங்கே எலெக்ஷனுங்கிறது வரும்போது அடிச்சுக்கிறது தான். யார்? இந்த லீடர்ஸு ஒருத்தருக்கு ஒருத்தர் அடிச்சுக்குவாங்க. அவன் அப்படி, இவன் இப்படி, அப்படி இப்படி எப்படி எல்லாம் அடிச்சுக்கிட்டு மக்களை முட்டாளாக்குறது தான் அவங்க வேலையே. அதுக்கப்புறம் எல்லாம் சேர்ந்துருப்பாங்க. நான் தான் ஒரு இதுலேயே ஒருத்தர் போட்டிருந்தேன், அதில் யாரோ புரியலைன்னு போட்டிருந்தாங்க. என்ன சொல்லி போட்டிருந்தேன்னா, இப்போ வந்து சொல்கிறவங்க எல்லாம் இப்போ இருக்கிற ஆலிஸ்க்கு கான்ட்ராக்ட் போட்டு கொடுப்பாங்களான்னு தான் கேட்டேன். அந்த சைன் பண்ணி இப்போ கான்ட்ராக்டுங்கிறது இந்த இது அக்ரிமெண்ட் போட்டுக்கிறாங்க இல்லையா, இவங்களுக்குள்ளே இப்போ அலையன்ஸ்க்காக போட்டுக்கிறாங்க. ஆனால் ஆஃப்டர் the election கூட எப்படி இவங்க இருப்பாங்கங்கிறதுக்கு தான் போட்டு தருவாங்களா, அது வந்து சொல்லுவாங்களா, அவங்களுக்காக சொல்லுவாங்களாங்கிறது தான் கேட்டிருந்தேன் நான். அது மாதிரி எந்த ஒரு இடத்துலையும் ஒரு நம்ம வந்து ஒரு கான்ஃபிடெண்ட்டாக இருக்கிற அளவுக்கு எந்த லீடர்ஸோடதும் இல்லை. எல்லாரும் சும்மா ஒரு 10 வருஷம் ஆட்சி செஞ்சவரும் அப்படி தான் பேசுகிறாரு, 3 வருஷம் ஆட்சி செஞ்சவரும் அப்படி தான் பேசுகிறாரு. இங்கே நம்ம ஆனரபிள் சிஎம் பேசுகிறதெல்லாம் ரொம்பவே காமெடியாக இருக்கும். அவர் அப்பப்போ ஏன் பழனிசாமி இழுக்கிறாருன்னு தெரில. இப்போ பார்லிமெண்ட் எலெக்ஷனுக்கு நீங்கள் காங்கிரஸ்லேருந்து யாரையுமே இன்னும் கேண்டிடேட் சொல்ல, அது எலெக்ஷன் முடிஞ்சதுக்கப்புறம் கூட சொல்லுவேங்கிறீங்க. அதே சமயம் ஏன் பழனிசாமி வந்து மோடியை சொல்லணுங்கிறீங்க? மோடியை சொல்லணும்னு அவசியம் இல்லை. ஏதோ ஒரு இவங்க ஒரு லீடர் வந்து வரப்போகிறாங்க, பிஎம்மா ஒரு கேண்டிடேட் வரப்போகிறாங்க, அது யாருங்கிறத பார்த்துட்டு தானே சொல்லணும். சோஃபார் நடந்ததுக்கு எல்லாம் என்னென்ன தப்புங்கிறத எல்லாம் சொல்லியாச்சு. அதெல்லாம் விட்டுட்டு சும்மா இதுலேயே தான் நீங்கள் பார்லிமெண்ட் எலெக்ஷனுக்கு மோடியை அட்டாக் பண்ணி ஒரு பக்கம் பேசிட்டு அடுத்த நிமிஷமே பழனிசாமியை பற்றியும் பேசிகிட்டு இருக்கீங்க. இதெல்லாம் நல்லாவும் இல்லை. என்னைக்கு எல்லாரும் அவங்க அவங்க செஞ்சதை பற்றி பேச போகிறீங்களோ அதான். சும்மா இங்கே வந்து எப்போவுமே இது பிரேக்ஃபாஸ்ட் ஸ்கீம் கொடுத்துட்டாராம். என்ன பிரேக்ஃபாஸ்ட் ஸ்கீமை கொடுத்ததை பற்றி பெரிய பெருமை அதில் அப்போ கூட சொல்ல மாட்டேங்கிறாரு, அவர் வாயிலேருந்து வர மாட்டேங்குது. நூன் மீல் ஸ்கீமை வந்து காமராஜர் கொண்டு வந்ததை மட்டும் சொல்கிறாரு. அடுத்து ஏன்னா அவங்க பார்ட்டியோட இதுன்னு சொல்லிட்டு அவங்க காமராஜரை வந்து என்ன செஞ்சாங்க, நேஷ்னல் காங்கிரஸ்லேருந்து எப்படி பிரிஞ்சு வந்துச்சு எல்லா ஹிஸ்ட்ரியும் எல்லாருக்கும் தெரியும். அதையெல்லாம் பற்றி இல்லை, காமராஜர் செஞ்சதை இப்போ பேசிக்கிறாங்க. அடுத்தது தலைவர் செஞ்சதை பற்றி சொல்கிறது இல்லை. யாரு? சிஎம். நான் ஆணையிட்டாலாம் பாடினார் அசம்பிளி எலெக்ஷன் போது. இப்போ அதை பற்றியே பேச காணோம், அப்படியே ஸ்கிப் பண்ணிடுறாரு. அப்படியே பெருந்தலைவர் காமராஜரோட இது நூன் மீல் ஸ்கீம்லேருந்து அப்படியே இவர் பிரேக்ஃபாஸ்ட் ஸ்கீம் கொண்டு வந்தாராம். அந்த பெருமையாக சொல்கிறாரு. இன்னும் நீங்கள் ஸ்கூல்ஸோட இதை ஃபெசிலிட்டேஷன் எதுவுமே ஃபெசிலிட்டிஸே இல்லை, அதை சரியாக கான்சன்ட்ரேட் பண்ணல. இங்கே வந்து இலவசம் இலவசங்கிற பேரில் எல்லாரையும் மனுஷங்களை முட்டாளாக்காதீங்க. இலவசம் எது எது கிடைக்கணுமோ, நல்ல கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ஸ் நல்லா இருக்கணும். அதே மாதிரி கவர்மெண்ட் ஸ்கூல்ஸில் வந்து ஸ்ட்ரைக்கெல்லாம் நடந்துச்சு டீச்சர்ஸு. ஆனால் இப்போ எல்லா அட்மிஷன்ஸ் எக்கச்சக்கமாக ஆனதாக சொல்கிறீங்க. டீச்சர்ஸ்க்கு யார் யாருக்கு எந்தெந்த கவர்மெண்ட் ஒர்க்கர்ஸ் எல்லாருக்குமே கொஞ்சம் நல்லபடியாக எல்லாம் கொடுத்தீங்கன்னா தான் அவங்களும் நல்ல ஸ்கூல்ஸ் வந்து எஜுகேஷனுங்கிறது நல்லா இருக்கும். அதே மாதிரி மெடிக்கல் இதுவும் நல்ல ட்ரீட்மெண்ட் கொடுக்குறவங்களும் நல்லா இருப்பாங்க. டாக்டர்ஸ்க்கும் இவங்க ரெண்டு ரெண்டு டிபார்ட்மெண்ட்டும் என்றைக்கும் ஸ்ட்ரைக் பண்ணாமல் பார்த்துக்கிறது தான் ஒரு நல்ல கவர்மெண்ட்டோடது. இலவசமாக அதை கொடுங்க.
இலவசமாக கவர்மெண்ட் இதுலேருந்து மெடிக்கல் இதுவும் அதே சமயம் இந்த இதையும் கொடுங்க. அதை விட்டுட்டு நீங்கள் மிச்சது எல்லாத்தையும் அதாவது வருதா, நான் காலையில் நூன் இது பிரேக்ஃபாஸ்ட் ஸ்கீம் போடுறாரா, அதனால் அவங்க பாராட்டுறாங்க, இவங்க பாராட்டுறாங்க, எல்லாரும் பாராட்டட்டும், நாங்கெல்லாம் பாராட்ட முடியல இங்கே இருக்கிறவங்க. மிச்சதெல்லாம் ஏற்றுனதெல்லாம் யார் கணக்கு? இங்கே ஏற்றி விட்டீங்க எல்லாத்தையுமே, எல்லா வரியும் ஏற்றிட்டீங்க. ஒரு பக்கம் இதை கொடுக்குறோம் அதை கொடுக்குறோன்னு சொல்கிறீங்க, பட் அது கொடுக்கறதுனால யார் பாதிக்கப்படுறாங்க? வரி கட்டுறவனுக்கு வரி ஏற்றி விடுறீங்களே எல்லாத்துலேயும், அது யாரோட பொறுப்பு? கட்டுறவன் எவ்வளோ கஷ்டப்பட்டு கட்டுறான்னு உங்களுக்குலாம் தெரியுமா? நீங்கள் என்ன செய்கிறீங்கன்னு உங்களுக்கு இங்கே வரியை கொடுக்கறதுல இவர் வந்து மோடி வந்து 29 பைசா, மிஸ்டர் 29 பைசா மோடின்னு தான் கூப்பிட போகிறேன்னு சொல்லி சொல்கிறாரு. ஆனால் இங்கே வரியை ஏற்றிக்கிட்டே இருக்கிறத நாங்கள் என்ன செய்கிறது? அதுக்கு ஒவ்வொன்றும் ப்ரைஸ் ஹைக் ஆகுது, அதுக்கு தகுந்த மாதிரி எல்லா இதுவும் ஹைக் ஆகுது. இதெல்லாம் ஆகுதே, ஒரே இதாக ஏற்றி விடுறீங்க. அப்புறம் ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ஸ்கீமையும் இப்போ வந்து 1000 ரூபா கொடுக்கறதுலையும் பெரிய ஆரம்பிச்சிருக்கீங்க. இலவசமாக பெரிய பஸ்ஸு போகுது, அது கரெக்டான ஸ்டாப்பிங்லாம் நிற்க மாட்டேங்குது, டைமிங்க்கு வர மாட்டேங்குதுங்கிறது எவ்வளவு கம்ப்ளைண்ட்ஸ் இருக்குது. அது என்ன இந்த 3 இது வச்சுருக்கீங்க. இப்போ பிரேக்ஃபாஸ்ட் இப்போ தான் ஆரம்பிச்சிங்க, அது இன்னும் எத்தனை நாளைக்கு அது கண்டினியூ ஆகுதுன்னு பார்க்கல. அதுலேயே சரியாக கொடுக்கலன்னாங்க மார்னிங். இதில் வந்து உங்கள் மினிஸ்டர் ஒருத்தர், சீனியர் மோஸ்ட் மினிஸ்டர் ஒருத்தர் நைட்டுக்கும் வந்து சப்பாத்தி கேட்குறாங்க அப்படிங்கிறாரு. என்ன சப்பாத்தியை கொடுத்து சப்பாத்தியெல்லாம் நல்லா சுட்டு கொடுக்கணும், அதெல்லாம் எங்கே செய்ய போகிறாங்க எப்படி செய்ய போகிறாங்கன்னு தெரியல. ஆனால் இவங்க சொல்கிறாங்க வெறும் வார்த்தையிலேயே எல்லாம் சொன்ன இதை என்றைக்குமே இலவசங்கிறத சொல்லி உங்கள் மேனிஃபெஸ்டோவில் எப்பவும் இலவசங்கிறத சொல்லி என்றைக்கும் கேட்காதீங்க ஓட்டு. அதுதான் ஒரு பெரிய ஐவாஷாக இருக்குது. எதுக்கு இலவசம் சொல்லி சொல்லியே செய்கிறீங்க? ஆனால் அம்மாலாம் வந்து ஜேமா வந்து இலவசங்கிற வார்த்தையே இருக்கக்கூடாதுன்னு. ஏன்னா இலவசமாக கொடுக்குறதுங்கிறது இந்த என்னவோ பிச்சை போடுற மாதிரி தான். அது இலவசங்கிற வார்த்தையே பிச்சைன்னு தான் அர்த்தம். அதனால தான் அது இருக்கக்கூடாதுன்னு அம்மா என்ன செஞ்சாங்க, அழகாக ஒரு வேர்டு காயின் பண்ணாங்க. எவ்வளோ அழகாக இருந்தது, விலை இல்லா அப்படின்னாங்க. அந்த விலை இல்லாங்கிறது இவ்வளோ ஒரு நாகரீகமாக ஒருத்தர் வந்து இலவசமாக நம்ம கொடுக்குறோம்னா நம்ம ஒன்றும் கவர்மெண்ட் ஒன்றும் கொடுக்கல, வரி இதுலேருந்து தான் கொடுக்குறீங்க. ஆனாலும் அது என்ன இலவசங்கிற வார்த்தை, அந்த வார்த்தையை எடுங்க. ஜேமாவை சொல்லுவீங்களே, அவங்க எவ்வளோ அழகாக விலை இல்லாங்கிற ஒரு வார்த்தையை சார். ஆனால் இன்னொரு விஷயம் என்னது, இந்த இலவசமாக அதை கொடுப்போம் இதை கொடுப்போம்னு சொல்லி சொல்லி உங்கள் எலெக்ஷன் எல்லாருமே இது ஒரு ஐவாஷ், அது செஞ்சு மிச்சதெல்லாம் இன்டைரக்டாக ரைஸ் ஆகுது. அது தெரிய மாட்டேங்குது நிறைய பேருக்கு. என்னென்னா இந்த மாதிரி இலவசமாக கொடுக்குறாங்கன்னு ஒரு பக்கம் ஓட்டெல்லாம் அள்ளுறதுக்கு பார்க்குறீங்க, அது நல்லா இல்லை. இது ஒரு என்ன சொல்கிறது, இந்த இவன்லாம் வித்தை காட்டுவாங்கல்ல அது மாதிரி இருக்குது, இது சரியா இல்லை. அப்புறம் வந்து என்ன சொல்கிறது, இவங்கெல்லாம் வந்து இந்த பிரச்சாரம் பண்ணுறப்போ, நான் லாஸ்ட் டைமே சொன்ன மாதிரி தான், பிரச்சாரம் பண்ணுறப்போ நிறைய விஷயங்கள்லாம் ஏதாவது சொல்லிட்டு இருக்காங்க. அதான் டேட்டை மாற்றி சொன்னார், அப்புறம் சமாளிச்சார். ஆனால் அந்த இது இருக்குது பாருங்க, அன்னைக்கு வந்து ஒரு இடத்துல உதயாநிதி ஒரு குழந்தைக்கு ரோலக்ஸ் அப்படின்னு பேர் வச்சார். நான் உடனே பரவாயில்லையே, ரோலக்ஸ் திரும்பி வாட்ச் சமாச்சாரத்தை எடுக்கிறாங்க போல இருக்கு, அந்த இது வரப்போகுது போல இருக்குன்னு பார்த்தேன். ஆனால் அது இல்லையா, கிங் பின்னா ஏதோ தாதாவோட இதுவான், அதை பற்றி பேசுறதுக்காக பண்ணியிருப்பார் போல இருக்கு, அதை பேசியிருக்காங்களாம். அதனால் ரோலக்ஸுங்கிறது நான் கூட சரி, அண்ணாமலைக்கும் இதுவும் சபரீஷன் இவங்க சொந்தக்காரங்க, அந்த இதுவும் வந்து ஒரு பெரிய ஒரு வார் ஒன்று ஆரம்பிச்சது இல்லை. அந்த வார் என்ன ஆச்சு, அந்த வாட்ச் வார் என்ன ஆச்சுன்னே தெரில, அதை அப்படியே ஆஃப் ஆயிடுச்சு. வாட்ச் வந்து இது நின்று போச்சு போல இருக்குது, அந்த வாட்ச் டைம் அதோடய நின்று போச்சு போல இருக்குது. அதுக்கப்புறம் அது நகரவே இல்லை. டைம் கிளாக் செட் பண்ணுற மாதிரி செட் பண்ணணும் போல இருக்குது. அது என்ன ஆச்சுன்னு தெரியல. அது வாட்ச் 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 எவ்வளவோ கோடிக்கெல்லாம் வாட்சுன்னு ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒரேடியாக ஃபைட்டிங்காக இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தா அந்த வாட்சை பற்றின விஷயத்தையே ஆஃப் பண்ணிட்டாங்க. அந்த 30,000 கோடி மாதிரி தான் இதுவும் போல இருக்குது. எல்லாமே அப்படிதான், வேணுங்கிறப்ப பற்ற வச்சுட்டே பரட்ட அப்படின்னு சனாதன தர்மத்தை ஆரம்பிச்சார். இப்போ சனாதனமா அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்பார். இன்னொருத்தர் தான் ராமர் கோயிலுக்கு போயிட்டுருக்காரு. எல்லாருமே அதான் இந்த மாதிரி இவங்க இந்த ஃப்ரெட்டர்னிட்டிங்கிறத ரொம்ப அசிங்கப்படுத்துகிறாங்க. எல்லா விஷயமே இவங்க வேணுங்கிறப்ப மக்களுமே அப்பப்போ இதை பார்த்துட்டு ஏமாந்து போகிறாங்க. ஒரு பக்கம் இவங்க எவ்வளோ அசிங்கமாக திட்டினது வச்சது, இப்போ எதுக்கு கோவிலுக்கு போகிறீங்க, கோவிலுக்கெல்லாம் இப்போ எதுக்கு, உங்களுக்கு தான் திராவிடம், அந்த தாத்தா பெரியவர் ஒருத்தர் இவர் ஈவேரா தாத்தாவோட இதுதான் நீங்கள்லாம் வாரிசுங்கிறீங்க, அப்புறம் எதுக்கு அவர் என்ன மாறினாரா? கடைசி வரைக்கும் அவர் சொல்லிட்டு தானே இருந்தார், நீங்கள் ஏன் அதை மாறுறீங்க? அப்பப்போ எலெக்ஷன் வரும்போது போய் குங்குமம்லாம் வச்சுக்கிட்டு விபூதியெல்லாம் அப்பிக்கிட்டு கோவிலுக்கெல்லாம் போகிறீங்க, முருகனோட இதெல்லாம் அபிஷேகம் பண்ணி விபூதி எடுத்து எடுத்து அள்ளி அள்ளி கொட்டிக்கிறீங்க, என்ன குரளி வித்தை பண்ணுற மாதிரி பண்ணுறீங்க. அதுக்கப்புறம் வந்தால் இது எலெக்ஷன் முடிஞ்சவொடனே பார்த்தா திரும்பி ஆரம்பிக்கிறீங்க. இதெல்லாம் நல்லா இல்லை, ஒரே மாதிரி இருங்க என்றைக்குமே, பேச்சு மாறக்கூடாது. சொல்லுவீங்களா திராவிட மாடல், திராவிட மாடலுங்கிறது அப்புறம் இப்படி தான் பல்ட்டி அடிக்கிறது போல இருக்குன்னு சொல்லிடுவாங்க. என்ன திராவிட மாடல் நேற்று ஒன்று பேசிச்சு, பெரியார் தான் இவங்களுக்கு இதுன்னு சொல்லிச்சு, இன்றைக்கி என்ன மாறுது, இப்போ வந்து வேறு வழியில் போக பார்க்குதேன்னு. எங்களுக்கெல்லாம் ஒரே மாடல் தான் எப்போவுமே. இங்கே திராவிட மாடல்னு சொல்கிறது ஒன்று, குஜராத் மாடல்னு சொல்கிறது ஒன்று. ஆனால் எங்களுக்கு எந்த மாடலும் வேண்டாம், நியூட்ரலாக இருக்கிற மாடல் தான் எங்களுக்கு வேணும். திராவிட மாடலும் வேண்டாம், குஜராத் மாடலும் வேண்டாம் என்னை கேட்டால். ஏன்னா நியூட்ரலாக இருக்கிற மாடல் எதுன்னு பாருங்கள். திராவிட சித்தாந்தம் நீங்களாக சொல்லிக்கிறீங்க. இப்போ திராவிடத்தை பற்றி பேசுகிறப்ப, மாடல் பற்றி பேசுகிறப்ப இன்னொன்று சொல்லணும். பிரச்சாரத்தில் மிஸ்டர் உதயாநிதி என்ன சொன்னார்? என்னோட 15 நாள் ஆச்சு, என்னோட குரலும் போச்சு, என் கலரும் போச்சு அப்படிங்கிறாரு. ஆஹா, என்ன கலரும் போச்சு? திராவிட கலர் என்னப்பா, இதான கலரு, திராவிட கலரு. அப்போ உனக்கு கலரும் போச்சுன்னு ஏன் ஃபீல் பண்ணுற? டேன் ஆகிறதை எடுக்கலாம். நான் என்னோடய வீடியோ ஒன்றில் சொல்லியிருந்தேன் இல்லையா, எலக்டோரல் பாண்ட்ஸை பற்றி பேசுகிறப்ப சொல்லியிருந்தேன் நான். என்னென்னா, என்னையவே அப்போ மேயர் எலெக்ஷனுக்கு சில பேர் அப்ரோச் பண்ணாங்க. பட் நமக்கு அதான் இன்னொருத்தருக்கு போய் அவங்க நம்மளை வந்து நீங்கள் ஒன்றுமே இது பண்ண வேண்டாம், அப்படியே வாங்க அப்படியே போங்க, நீங்கள் ஒன்றும் பிரச்சாரத்துக்கு வந்து சும்மா நின்னா போதும், ரொம்ப இதெல்லாம் பண்ணிக்க வேண்டாம், ஸ்ட்ரெயின் பண்ணிக்க வேண்டாம், நாங்களே எல்லாம் செலவு பண்ணிக்கிறோம், அது நமக்கு சரிப்பட்டு வராது, நான் ஒன்றும் டம்மி பீஸில் பப்பெட் இல்லை நானுன்னு சொல்லி நான் இது பண்ணிட்டேன். அப்புறம் வந்து இல்லை இல்லை அவங்க வந்து பிரச்சாரத்துக்கு வந்தால் டேன் ஆயிடுவாங்கன்னு சொல்லி சொன்னாங்க. நான் அப்போ சொன்னேன், இந்த மாதிரி டேன் ஆறுது, இது டேன் ஆனால் எடுத்துடலாம், பட் இமேஜ் டேன் ஆனா நீ வந்து என்னைய வச்சு பப்பெட்டாக பண்ணிட்டு அப்புறம் நீ வந்து நல்லா ஆகிறதுக்கு என்னால் முடியாது, எனக்கு ஏன்ட்ட இருக்கிறது போதும், உன் இதை கலரை போட்டுக்கிட்டு வந்து நான் வந்து செய்யணும்னு அவசியம் இல்லைன்னு நான் சொன்னேன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா. அதாவது இமேஜ் டேன் ஆனாலோ நம்ம மனசில் இருக்கிற கான்ஷியஸில் டேன் ஆனாலும் அதை எடுக்க முடியாது, இது டேன் ஆனால் எடுக்கலான்னு. பட் எதுக்கு இந்த விஷயம் திரும்பி சொல்ல வேண்டியிருக்குன்னா, இவர் சொல்கிறாரு கலரும் போச்சான் குரலும் போச்சா, பாலிட்டிஷியன் நீ இன்னும் பாலிட்டிஷியன் மாதிரி இல்லாமல் சினிமா ஆக்டர் மாதிரி பேசிக்கிட்டு இருக்க, என்ன கலர் போகிறது, பெரிய கலர் அப்படியே தகதகன்னு கலர் போச்சுங்கிற, இதெல்லாம் தான். அங்கே உனக்காக அவ்வளோ பேர் உட்காந்துருக்காங்கங்கிறியே, அவங்களுக்கெல்லாம் அவங்கெல்லாம் அப்போ பார்த்துக்கங்க ஊபீஸ், அங்கே வந்த கூட்டமும் தான் கலரு போச்சு அந்த ஆளுக்குங்கிறான், நீங்களாம் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. அப்போ உங்கள் கலர்லாம் போகலையா? நீங்கள்லாம் எவ்வளவு கஷ்டப்படுறீங்க, ஈஸியாக ஏசி காரில் உட்காந்துக்கிட்டு அப்பனே மேலே வந்து பேசுறது கஷ்டமாக இருக்கா? பிரச்சாரம் அந்த அளவுக்கு பிரச்சாரம் கஷ்டமாக இருக்குன்னா ஏன் வரணும்? சீட்டு வேணும்னு தெரியுதுல்ல, திராவிட மாடல்னு சொல்ல தெரியுதுல்ல, திராவிடங்கிறவன் அப்புறம் எதுக்கு ஆரியன் கலரை எதிர்பார்க்குற? திராவிட கலர் தானே, அதுதானே வச்சுக்கணும். திராவிடன் எப்படி இருந்தா என்ன கலரு? கலரா முக்கியம், சீட்டு முக்கியம் இல்லை, எது முக்கியம் குமாருன்னு அதை பார்க்கணும். அதை விட்டுட்டு என்ன டயலாக் இதெல்லாம்? பார்த்துக்கங்க மக்களே, இவர் இன்னும் பாலிட்டிஷியனே ஆகலை, இன்னும் சினிமா ஆக்டர் மாதிரி தான் பேசுகிறாரு. கலர் போச்சுன்னு, கலர் போச்சு, அது போச்சு, குரல் போச்சுன்னு. என்ன சிங்கரா? குரல் போச்சுன்னா என்ன வெந்நீரை வச்சு குடித்தா சரியாகாது? சரி பண்ண முடியாத அளவுக்கு, அது கரெக்ட் பண்ண முடியாத, ரெக்டிஃபை பண்ண முடியாத அளவுக்கு கோளாறா? இதெல்லாம் சொல்கிறாரு. இதை சொல்லி வந்து ஓட்டு கேட்குறாரு. இதெல்லாம் கேட்குறது தான் திராவிட மாடலா இந்த மாதிரி பேசுறது? அதை யாருமே எங்கேயும் கண்டம் பண்ணதா தெரியல.
எது எப்படியோ போகட்டும், எங்களுக்கு திராவிட மாடலும் வேண்டாம், குஜராத் மாடலும் வேண்டாம், கரெக்டான மாடல். நான் எதுக்கு சொல்கிறேன், திராவிட கட்சி இங்கே இருக்கணும்னு சொல்கிறேன். என்றைக்கும் உங்களை மாதிரி ஒரு கட்சியை அழிக்கணும் இன்னொரு கட்சி இருக்கணுங்கிறது இல்லை. ரெண்டு இருந்தால் தான் எப்போவுமே, ரெண்டு பங்காளிஸ், ரெண்டு பேர் நீங்கள் டிராவிடியன் பார்ட்டிஸ் இருந்தால் தான் இங்கே பூமியும் டிராவிடியன் பூமியாக இருக்குங்கிறத நான் என்னோட இதில் சொல்கிறேன். நான் டிராவிடியனாக இங்கே இருக்கிறத எனக்கு நான் ப்ரௌடாக ஃபீல் பண்ணுறேன். பட் நீங்கள் இப்படி சொல்கிறது அப்பப்போ மாற்றி பேசுகிறது நல்லா இருக்கா? இதானா திராவிட இது? அதனால் நியூட்ரலாக இருக்க பாருங்கள். நீங்களாக ஒரு மாடலை சொன்னீங்க, அந்த மாடலில் என்னன்னே தெரில, ஐடியாலஜி எல்லாரையும் சேர்த்தது தான் திராவிடமாக இருக்கணும். நீங்கள் பிரிக்கிறது திராவிடமாக இருக்குது, அது இருக்கக்கூடாது. அதான் குஜராத் ஒரு மாடலாக இருக்குது, திராவிடம் ஒரு மாடலாக இருக்குது. எங்களுக்கு சரியான ஒரு யூனிஃபார்மாக சென்ட்ரலில் நியூட்ரலாக இருக்கிற ஒரு நல்ல மாடலாக இருக்கணும், அவங்க தான் வேணும். அதான் ஹிந்துத்வாவாக பேசவும் கூடாது, ஹிந்துஸ் அகெயின்ஸ்டாகவும் பேசக்கூடாது. என்னோட சித்தாந்தமே அதான். ஹிந்துத்வாவும் வேண்டாம், ஹிந்துஸ்க்கு அகெயின்ஸ்டும் வேண்டாம். யார் எல்லாத்தையுமே சமாளித்து நல்லா அரவணைச்சு கொண்டு போகிறானோ அந்த மாதிரி ஒரு கவர்மெண்ட்டு தான் எப்பவும் இருக்கணும். ஒருத்தருக்காக ஒருத்தருக்காக பெண்டாருது, இன்னொருத்தரை வந்து தூக்கி போட்டு, அதாவது திருக்குறளில் எல்லாம் தானே உண்டு, உங்களுக்கு எல்லாம் தெரியும். படித்த எல்லாருக்கும் திருக்குறளுங்கிறத படிச்சிருந்தா எனக்கு அவ்வளோ தூரம் தெரியாது. பட் நான் மீனிங்லாம் சில குறளுக்கு உண்டான மீனிங்லாம் தெரிஞ்சு வச்சுருக்கேன் நான். அதாவது தன்னை விட சாதாரணமாக இருக்கிறவனை ஏறி ஏறி மிதிப்பானா, ஆனால் தனக்கு விட பவர் இருக்கிறவன்ட்டு பயந்து போவானா, அது மாதிரி இருக்கக்கூடாது. உங்களுக்கு பவர் கொடுத்தா அந்த பவரில் இருக்கிறவன் எல்லாருக்குமே ஒரே மாதிரி அந்த யூனிஃபார்மாக ரைட்ஸ் கிடைக்கணும், யூனிஃபார்மாக உங்களுக்கு வந்து ஜஸ்டிஸ் கிடைக்கணும். ஜஸ்டிஸ்ங்கிறது ஈக்குவாலிட்டி வேணும், அதில் தான் ஈக்குவாலிட்டி வேணும். ஈக்குவாலிட்டி ஈக்குவாலிட்டி பேசுகிறாங்க. நான் அதுக்கு தான் சொல்கிறேன் மக்களே, உங்கள் எல்லாருக்கும் சேர்த்து தான் நான் சொல்கிறேன். இதுக்கு என்ன கமெண்ட்ஸ் வந்தாலும் எனக்கு அதை பற்றி ஒன்றும் இல்லை, கேர் பண்ணுறது இல்லை. பட் சொல்கிறேன், ஈக்குவாலிட்டிங்கிறது இவங்க எல்லாம் சும்மா ஒரு பக்கத்தை வந்து ஏற்றி விட்டு இக்னைட், அதான் பற்ற வச்சுட்டு அந்த இக்னிஷனில் இவங்க குளிர்காயிறது, அந்த ஃப்ளேமில் குளிர்காயிறது அந்த பாலிட்டிஷியனோட வேலையே. அது வேண்டாம். யாரும் யாருக்காகவும் இது பண்ணிக்காதீங்க. யாரும் நம்மளை வந்து நம்ம தான் நம்ம லைஃப்பை வந்து லீட் பண்ணணும். யாரும் அதுக்கு உண்டானதை நம்ம தான் க்ரியேட் பண்ணிக்கணும். ஒரு எம்ப்ளாய்மெண்ட் இதாகட்டும், எதுவுமே நம்ம க்ரியேட், படிப்புலேருந்து எல்லாம் சரியான இதில் படித்து எல்லாம் க்ரியேட் பண்ணி நமக்கு உண்டான ஒரு வசதியை நம்ம தான் க்ரியேட் பண்ணிக்கணுமே தவிர அடுத்தவங்களை எதிர்பார்த்துருந்தா இந்த மாதிரி தான் நடக்கும். அதனால் அகைன் நான் ஒரே ஒன்று ரிமைண்டர் மட்டும் கொடுத்துட்றேன், கவனமாக இருங்க. எலெக்ஷன் பூத்துக்கு போகிறப்போ கவனமாக இருந்து இவிஎம்மை பார்க்குறப்போ அதில் இருக்கிற சிம்பிள்ஸ்லாம் பார்க்குறப்போ எது நல்லது, எந்த சிம்பல், எந்த பர்சன், அந்த கேண்டிடேட் வந்து இது வரைக்கும் என்ன பேசியிருக்கான், என்ன செஞ்சுருக்கான், நமக்கு இப்போ எப்படி நடந்துக்கிறாங்க, அசிங்க அசிங்கமாக பேசிட்டு அதுக்கு ஒரு சாரி கூட கேட்காத கேண்டிடேட் வேணுமா? அந்த அவனுக்கு அந்த எம்பி ஆகட்டும் எம்எல்ஏ ஆகட்டும் எந்த ஒரு எலெக்ஷன்லேயும் நீங்கள் எது கவனமாக இருக்குன்னா அந்த பர்சன் வந்து தனக்கு கொடுக்குற அந்த ஃபண்ட்ஸில் அந்த கான்ஸ்டியூவன்சிக்கு செய்வானா இல்லை தனக்கு செஞ்சுக்குவானா, அதுலேருந்து வெல்த்தை அக்வயர் பண்ணி டிஸ்ப்ரப்போர்ஷனேட் கேஸில் மாற்ற மாதிரி இருக்கிற பாலிட்டிஷியனாங்கிறதெல்லாம் கவனம் பண்ணி அதில் இது மைண்டில் வச்சு அப்புறம் ஓட் பண்ணுங்க. ஓகே, ஓட்டிங்கிறது இம்பார்ட்டண்ட். நம்ம டெமோக்ரஸி இது காப்பாற்றுக்கிறதுக்காக கொடுக்குற டியூட்டி, நம்ம டியூட்டி அது. ஆனால் அந்த டியூட்டியை செய்கிறப்போ அதுக்கப்புறம் நம்ம 5 வருஷம் கஷ்டப்படுவோமே, அதை நினச்சி நம்ம அதுக்கு உண்டானதை முதலையே அந்த 5 வருஷம் நம்ம எது கஷ்டப்படணும், அதான் சொல்லியிருக்கேன் எல்லா வீடியோலையும். நம்ம வந்து ஒருத்தரை ஓட் பண்ணி ஒரு விவிஐபியாக உட்கார வச்சா இப்போ இறங்கி இறங்கி நம்மளோட வந்து வர்றவங்க அப்போ வர மாட்டேங்கிறாங்க. சில ஃபண்டமெண்டல் ரைட்ஸ்க்கு, சாதாரண விஷயத்துக்கு ஒரு சரியான ரோடு இல்லை, சரியான ஸ்கூல் அங்கே இல்லை, அந்த ஏரியாவில் சரியான என்ன சொல்கிறது மெடிக்கல் இது இல்லை, வசதி இல்லை, லைட்டிங் இல்லை, ரோடு சரியாக இல்லை, தண்ணி சரியாக கிடைக்கல, டாஸ்மாக் இருக்குது அந்த ஏரியாவில், ஸ்கூல் பக்கத்தில் இருக்குது அப்படிங்கிறதையெல்லாம் ஏதாவது கேட்குறாங்களா? எவ்வளோ இடத்துல நானே பார்த்துருக்கேன். போராட்டம் போராட்டங்கிற இதில் போராடுறதுக்காக நம்ம ஒன்றும் இல்லை. நம்ம என்ன இந்த இதுலையா இருக்கோம், தேசத்துலையா இருக்கோம் சொல்லுங்கள்? போராடுறதுக்கு எல்லா வளமும் இருக்கிற நாட்டில் இருக்கும். அந்த வளமெல்லாம் நமக்கு கிடைக்க மாட்டேங்குது சரியாங்கிறது தான் சொல்கிறேன் நான். அதனால் கவனமாக இருந்து நல்ல கேண்டிடேட்டை எலெக்ட் பண்ணுங்க நீங்கள். ஓகே, எலெக்ஷனுங்கிறது அதுதான், நம்ம எலெக்ட் பண்ணுறது தான். சரியாக செய்யுங்க, அப்போ தான் நம்ம நல்லா இருக்கலாம், நமக்கு அடுத்த ஜென்ரேஷன் நல்லா இருக்கும். Okay, see you all, bye bye.